அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு 324வது கலந்தாய்வு கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டத்துக்கு எனக்கு வந்து இன்னைக்கு அழகான ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அந்த குறள் என்னன்னா, ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் எம்பெருமாள் கோயில், எம்பெருமாள் கோயில் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் வாழ்த்தி பக்தி பாடலாக பாடுவது தூரங்காடு முத்து ஆசிரியர். தவறு இருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. இந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. விட்டல்தாஸ் மகாராஜ் பாடிச்ச பாட்டு. உங்கள் வீட்டு கடையில் திருக்கணை நடந்து உங்கள் படித்த அவர் படித்த பாட்டை படிக்க போடுறேன். விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா. அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா, விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா. கோடி சென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், கோடி சென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், குணக்குன்றே உனக்காக இணையாக்குவேன், குணக்குன்றே உனக்காக இணையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா. நங்கூரம் போல் குருநாதன் கடை விழியிருக்க, நங்கூரம் போல் குருநாதன் கடை விழியிருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா. நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்து, நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் அடியில் வைத்து, உன் விழியோர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா, உன் விழியோர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா.
இன்று திருக்குறள் ஆய்வு மையத்தில் பாடுவதற்கு இடம் கிடைக்குமா? திருக்குறள் ஆய்வு மையத்தில் பாடுவதற்கு இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? ஓம் நமோ நாராயணாய. நன்றி. இப்படி அந்த பெரும்பாலான பாடலை பாடுவது
பாட்டிலேயே பொருள் சொல்லிட்டீங்களா?
இல்லை, இது வேற. இது வந்து முதல் முதலாக படிக்க வேண்டிய உங்க திருக்குறள் ஆய்வு முதல் முதல்ல குரல் தந்து அதுக்காக ஒரு நன்றி பாட்டு பாட்டு கடவுள் வாழ்த்தாரு. ஆமாம், எனக்கு இன்றைக்கு தந்தையுடைய குறள் வந்து 1178, குறள் எண் 118. பேணாது விட்டார் உயர் மன்றோ மற்றவர் காணாது அமைய வில்கண். இந்த குறளை கழிஞ்ச செவ்வாழமனை காலத்தை குமரி பண்பில் இதே குறளை தான் படித்தேன். கேட்டாலும் கேட்டுக்கலாம் ஒரு வேளை. அது ராகமாக படித்தேன், அந்த அதே படிக்கிறேன். பேணாது பெற்றார் உளர் மன்றோ மற்றவர் காணாது அமையவில் கண். இதான் திருக்குறள். பொருளை சொல்றேன். உள்ளத்தால் விரும்பாமலே சொல் அளவில் விரும்பி பழகியவர் ஒருவர் இருக்கின்றார். அவர் காணாமல் கண்கள் அமைதியிடவில்லை. உள்ளத்தாலே மனச நினைக்காமலே மனசளவில் வெளிப்படைய சொல்லி விரும்பி பழகியவர் வந்து உண்மையிலே கண்கள் அமைதியாக இருக்காது. சுருக்கமாக சொல்ல போனால், கண்கள் இரண்டும் உம்மை கண்டு ஏங்குதோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் சேர்க்குமோ என்று சொல்லிக்கொண்டு ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி பல்லாண்டு வாழுகின்ற அருமைத்தல் ஆகியோடன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நான் செய்ய நான் செய்ய நன்றி வணக்கம் சாபாஷ்.
வரவில்லை என்று ஆரம்பத்திலேயே வருத்தப்பட்டேன். ஸோ செயலாளர் வருத்தப்படுவது சரியில்லை என்று மிகச்சிறப்பாக இன்று ஒரு பாடலை பாடி நம்மளை மகிழ்வித்து, கூட்டம் அனைவருமே ஆய்வு முறையில் போகும்போது ஒரு சின்ன ஒரு நம்ம கிறிஸ்தவ பெந்தகோஸ்தே கூட்டங்களில் நிறைய நேரம் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு உற்சாகம் குறைஞ்சு தூக்கம் வந்துடும். உடனே அல்லேலூயான்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பட்டிமன்றங்களில் பேசும்போது கூட திடீர்னு ஒரு நகைச்சுவை சொல்லி
இப்போ நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தை இன்னைய காலத்து 8 மணிக்கு நண்பர் அடியில் போட்டு விட்டாச்சு. எல்லா மக்கள் தமிழ்நாடு மக்கள்லாம் கேட்டாச்சு. இப்போ நான் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு தெரியும்.
சரி, நல்ல நன்றி தான்.
வாழ்த்து.
அந்த வகையில் நமக்கு சோர்வை போக்குறதுக்கு இடையில வந்து நம்ம ராசா அண்ணா வந்து இந்த மாதிரி சிற்றுண்டிகளும் தேநீரெல்லாம் தருவாங்க. அதுவும் போதாது என்று உணவு மட்டுமா, இதோ செவிக்கு விருந்து சிந்தைக்கு விருந்து என்று நமக்கு அழகாக ஒரு பாடலை தந்தார்கள். நான் தொடர்ந்து ரொம்ப கூட்டங்களில் அவர் வந்திருக்கார்.
நம்ம பேசுனதெல்லாம் அவர் பொறுமையாக இத்தனை மாதங்கள் அவர் கேட்டிருக்கார், ஆண்டுகளாக கேட்டிருக்கார். அவரும் பாடும்போது அவரும் பேச கேட்கறது தானே முறை. அந்த வகையில் மிகச்சிறப்பாக உங்கள் உரை இருந்தது. திருக்குறள் ஆய்வு மையத்தை அவர் வானொலியிலும் கொண்டு சென்று சேர்த்திருக்கிறார் என்ற ஒரு தகவலையும் சொன்னார்கள். அதற்கும் உண்மையிலேயே ஆய்வு மையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி அடுத்ததாக ஒன்பதாவது குறளை பேச ஐயா தமிழரசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.